39 சங்கீதம் 4-6 வரைக்கும் வாசிங்க.
கர்த்தாவே, நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும்.
பாருங்க, தெளிவா சொல்லு. ஏன்னா மனுஷனுடைய தன்மை அவனுக்கு இன்னும் வாழலாங்கிற எண்ணம் இருக்கு. சங்கீதக்காரர் சொல்ல, கர்த்தாவே நான் எவ்வளவு நிலையற்றவன். இப்ப ஏன் நீங்க பாவம் செய்றீங்க? ஏன் விசுவாசியா இருந்தாலும் கீழே விழுறீங்க? ஏன் பாவம் செய்து கொண்டு இன்னும் மனம் திரும்ப இடம் இல்லாம இடம் கொடுக்காம இருக்கிறீங்க? பிறகு பார்த்துக்கிடலாம். பிறகு எப்போ உங்க எண்ணம் எப்படி 70 வயசு, 65 வயசு, 80 வயசுல பார்த்துக்கிடலாம். ஆனா வேதம் சொல்லுது, நீங்கள் நிலையற்றவர்கள். என்னையும் சேர்த்தான் நம்ம எல்லாருமே நிலையற்றவர்கள் என்று உணரும்படி என் முடிவையும். இப்ப நம்ம எப்பவுமே முடிவை யோசிக்கவே மாட்டோம். கர்த்தாவே நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி
என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும். இதோ என் நாட்களை 4 விரற்கடையளவாக்கினீர். என் ஆயுசும் உமது பார்வைக்கு இல்லாத போல் இருக்கிறது.
பாருங்க, நம்ம நினைப்போம் 60 வருஷம் நான் வாழ்ந்துடலாம். நீ அந்த 60 வருஷம் இல்ல, அந்த 70 வருஷம், அந்த 80 வருஷமே அவருடைய பார்வையில ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. எந்த மனுஷனும் மாயே என்பது.
எந்த மனுஷனும் மாயை என்பது நிச்சயம்.
பாருங்க, மனுஷன் ஒண்ணுமே இல்லை அவருடைய பார்வையில், மாய. இப்ப இருக்கிறோம், கடந்த வருஷத்துல நிறைய பேர் இருந்திருப்பாங்க, போய் சேர்ந்தாச்சு. மாய.
வேஷமாகவே மனுஷன் தெரிகிறான்,
ஏன் வேஷம்? வேஷம்னா எப்படி? பவுடர் போடுறாங்க, கண்மை வைக்கிறாங்க, லிப்ஸ்டிக் வைக்கிறாங்க, எல்லாம் வைக்கிறாங்க. மழையில போனா எல்லாம் என்ன செய்யறோம், அப்படியே போயிடும், முடிஞ்சு. வேஷம். கர்ச்சிப்பை துடைக்கும்போது தெரியும், ஓஹோ இது எல்லாமே கலர், மாய, வேஷம். அதே போலதான் இந்த பாருங்க, வாலிப பிராயத்தில் நல்லா இருப்பாங்க, பிறகு பார்க்கும்போது ஊதுறாங்க, கொஞ்ச நாள் கழியும் போது இன்னும் ஊதுறாங்க, நடக்கவே முடியாது. அப்புறம் கொஞ்ச நாள் கழியும் போது ஆளையெல்லாம் பெட்டியில் வச்சுறாங்க, முடிஞ்சிடறாங்க. வேஷம், மாய, ஒண்ணுமே இல்லை. மனுஷன் ஒண்ணுமே கிடையாது, வேஷமாகவே மனுஷன் தெரிகிறான்.
விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான்.
அநேக காரியங்களை குறித்து சஞ்சலப்படுறோம். எப்படி வீடு வைக்கணும், அது வைக்கணும், இது வைக்கணும், கார் வாங்கணும், பிள்ளையை படிக்க வைக்கணும், வெளிநாட்டுக்கு அனுப்பணும், ஒரு நாள் ஒருக்கா எப்படியாவது வெளிநாட்டுக்கு சுற்றி வந்துடணும், அப்படி அநேக காரியங்களை குறித்து சஞ்சலப்படுகிறோம்.
ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொள்வான் என்று அறியான்.
ஜெபம் பண்ண நேரம் கிடையாது. ஆனால் சொத்து சேர்க்கறதுக்கு, பணம் சம்பாத்தியம் பண்றதுக்கு இரவும் பகலும் வேலை செய்யும். ஆனால் அது வாரிக்கொண்டு போறது யாரு? இனி ஒரு மனுஷனா இருக்கு. கர்த்தாவே, அதாவது என்னுடைய இருதயம் ஞானமுள்ள இருதயம் உள்ளதாக மாற்றும் என்று சொல்கிறார். அந்த இருதயத்தை, உங்க இருதயத்தை பாருங்க, அதுல ஞானம் இருக்கான்னு பாருங்க, இருக்காது. என்ன அறிவு இருக்கும்? உலக அறிவு இருக்கும். தேவனே அறிகிறதே அறிவென்று வேதம் சொல்லுகிறது. ஞான இருதயம், உங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எனக்கு தாரும் ஆண்டவரே என்று கேளுங்க.